பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மாவா?
சின்ன சின்ன கிளர்ச்சிகள் மூலம் ஆங்கிலேயர்களுக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளைப் பற்றி சொன்னீர்கள். 1857இல் நடந்த பெரும் கிளர்ச்சி ஹிந்து மன்னர்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து தில்லி முகலாய மன்னர் பகதூர் ஷா ஜஃபரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்காக நடத்தப்பட்டது என்று படித்திருக்கிறேன். ஆனால் இதற்கான அடிப்படை அம்சம் என்ன தாயே? மகனே, பிரிட்டிஷார் மட்டுமல்ல, இங்கே வர்த்தகம் எனும் பெயரில் கால் வைத்த ஐரோப்பியர்கள் பெரும்பாலும் மத ரீதியாகவே தங்கள் அடிப்படைகளை கட்டமைத்தார்கள். தங்கள் வர்த்தக கட்டுமானத்தை நிறுவுவது போல மத கட்டுமானத்திலும் பெரும் போட்டி போட்டார்கள். அவர்களின் உள்நோக்கத்தை இங்கே உள்ளவர்கள் புரிந்து கொண்டதால் அவர்களுக்கான எதிர்ப்புகளும் தொடக்கத்தில் மத ரீதியாகவும் அமைந்திருந்தன. ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் மத ரீதியான கிளர்ச்சி என்பதை நீ கவனித்தால் ஒன்று புரியும். அதுவும் கூட வரி வசூலில் தான் போய் நின்றது. வந்தே மாதரம் என்ற அந்த சொல், தாயை வணங்குவோம் என்ற அந்த தாரக மந்திரம் சுதந்திர போராட்டத்தில் மந்திரச் சொல்லாக அல்லவா அமைந்துவிட்டது. மக்களின் மனம் மயக்கிய அந்த மந்திரச் சொல்லை பதிவு செய்ததும் பங்கிம் சந்திரர் அல்லவா? பங்கிம் சந்திரர் எழுதிய ஆனந்தமடம் என்ற அந்த புதினம் ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய சந்நியாசிகளின் கலகத்தை அடிப்படையாக வைத்தல்லவா எழுதப்பட்டது. அதன் மூலம் இந்த உலகம் சந்நியாசிகள் நடத்திய அந்த கலகத்தின் வீரியத்தை உணர்ந்து கொண்டதே. வழிபாட்டுத் தலங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தங்கள் சுதந்திரமான மத வழிபாடுகளில் இடையூறுகளைச் செய்தது. ஆங்கிலேயர்களின் மீது சந்நியாசிகளுக்கு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
அவர்கள் தங்கள் வழிபாட்டு உரிமைக்காக பெரும் போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அந்த சந்நியாசிகளின் தலைமையில் 1763 முதல் 1800 வரையிலான காலத்தில் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையால் இடம்பெயர்ந்த விவசாயிகள், வேலையிழந்து அணிதிரட்டப்பட்ட சிப்பாய்கள், ஆங்கிலேயரால் அப்புறப்படுத்தப்பட்ட ஜமீன்தார்கள் என ஒரு பெரும் மக்கள் தொகுப்பே இந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டதே. அந்த கிளர்ச்சியின் அடிப்படை காரணமாக அமைந்தது என்ன தெரியுமா? 1757இல் நடந்த பிளாசி போர், தொடர்ந்து 1764இல் நடந்த புக்சர் போர், இவை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த போர்களுக்கு பின் 1770களில் வங்காளத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. போர்களால் பாதிக்கப்பட்டு பஞ்சத்தால் பெரும் பாதிப்புக்கு உள்ளான வங்காளத்தில் பசி, பட்டினி, வழிப்பறி, கொலை, கொள்ளை, சொத்துக்களை சூறையாடல் என மிக மோசமான சமூக சூழல் நிலவியது. பஞ்சத்தின் இந்த கோர பிடியில் வங்காளத்தின் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் மாண்டு போனார்கள். இந்த நிலை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால் தானே ஏற்பட்டது என்ற கோபம் ஒருபுறம், எந்த வருமானமும் இன்றி சித்தம்போக்கு சீவன் போக்கு எனும் நிலையில் தேசாந்திரிகளாக சுதந்திரமானவர்களாக புனித தலங்களுக்கு வழிபாடுகளை மையமாக கொண்டு சுற்றி வந்த தங்களிடம் யாத்திரை வரி என்று புதிதாக ஒரு வரியை திணித்து வசூல் வேட்டையில் பிரிட்டிஷார் இறங்கியது மறுபுறமாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக துறவிகளை களம் இறங்கச் செய்தது. அவர்கள் பெரும் கிளர்ச்சியை மேற்கொண்டார்கள். எத்தனை எத்தனை பேர் அந்த கிளர்ச்சியின் போது தங்கள் இன்னுயிரை இழந்தார்கள் தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையான பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.